அம்மா பசிக்கணும்மா.
கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, அப்பா வெளியில போயிருக்காருல, வந்த உடனே சமைச்சு போடுறேன்.
இப்படிதான் நீ 2 நாளா போய் சொல்லிட்டே இருப்ப. இப்ப சாப்பாடு போட போறியா இல்ல? பசிக்குது. நீ சாப்பாடு போடலாம் வீட்டுக்கார மேடம் போமா.
ராஜா, ராஜா,
ராஜா ராஜா.
அம்மா அம்மாடே, இந்தா இதுல அரை கிலோ அரிசி இருக்கு, கொண்டு போய் கொடுங்க அம்மா கிட்ட. ஒவ்வொருத்தர் 2000 கோடி 3000 கோடின்னு உலக வங்கியில் கடை வாங்குறேன். நம்மளுக்கு எட்டனா எவனும் தர மாட்டேங்கிறான். மளிகை கடைக்காரங்க காலில் கையில் விழுந்து அரை கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தா கஞ்சியாவது வை. எங்க சின்ன பையன்
அவன் சாப்பாடு இல்லைன்னு சொல்லி கோச்சிக்கிட்டு போயிட்டான்.
கோவிச்சுட்டு போயிட்டானா? பைத்தியார மாதிரி பேசுற, போடி போய் பாரு.
அண்ணா அண்ணா பசிக்குது, மண்ணு கொடுங்க அண்ணா.
போடா
அண்ணா பசிக்குது அண்ணா, அண்ணா பசிக்குது அண்ணா, அண்ணா பசிக்குது அண்ணா.
போங்கடா போடா. ஒரு டீய கூட நிம்மதியா குடிக்க விட மாட்டாங்க.
ஐயா அம்மா,
ஐயோ டேய், ஏன்டா அப்படி மாறுது வாங்குற?
அம்மா ஏம்மா அடிக்கிறீங்க? அம்மா அம்மா அடிக்காதீங்கம்மா.
போடா, போடா,
ஏய் ஏய் எழுந்துடி, சீ வா. ஏன் பையனை போட்டு இப்படி அடிக்கிற?
அவன் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கா தெரியுமாங்க?
என்ன கொலையா பண்ணா?
டீ கடையில போய் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க.
இனிமே பிச்சை எடுக்க மாட்டேம்மா, போக மாட்டேம்மா.
சோறு போட யோக்கியதை இல்லை அவனுக்கு குழந்தையா பிறந்தா பிள்ளைய பிச்சை எடுக்கும், பிரார்த்தனை பண்ணும். எனக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது.
மணி, என்னப்பா ஏன் அழற?
கலகலன்னு இருக்குண்ணா என் குடும்பம். கஞ்சிக்கெல்லாம் போய் கலகலத்து போச்சுக்கண்ணா. இன்னைக்கு என் பையன்
என்ன பண்ண?
கடையில் போய் பிச்சை எடுத்துட்டாங்கன்னா இனிமே இந்த ரோட்ல நான் எப்படி நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும்?
என்ன மணி அர்த்தம்லாம் பேசிட்டு இருக்க? இது ஒரு பெரிய பிரச்சனையா? இப்போ ராமசாமி அண்ணன் கிட்ட பணம் இல்லைன்னு வச்சுக்க, உங்ககிட்ட டீ வாங்கி தர சொல்ல மாட்டாரா? அதே மாதிரி உங்ககிட்ட காசு இல்லாட்டி அவர்கிட்ட பீடி வச்சுக்கிட்ட வாங்கி குடிக்க மாட்டியா? குழந்தைங்கிற விளையாடுத்தனமா கையை நீட்டிச்சு, அதை போய் பெரிய பிரச்சனையா எடுத்துக்கிட்டு. பாருப்பா, இப்போ நான் மாலை கிட்ட எல்லாம் ஒரு 2 ரூபா தருமா? எல்லாம் சேர்ந்து கலெக்ட் பண்ணி இன்னைக்கு மணி வீட்டுக்கு 4 பொட்டில் பிரியாணி வாங்கிட்டு போறோம்.
அண்ணா அண்ணா அர்ஜென்டா ஒரு 5 பிரியாணி பார்சல் கேட்டுங்கண்ணே.
இன்னும் கொஞ்சம் போடுமா, இன்னும் கொஞ்சம் போடுமா.
ஐயோ, நீ என்ன பண்ணுவ கண்ணு? குடும்பமே நனாதையாக்கிட்டு போயிட்டாங்களே கண்ணு, குடும்பமே மருந்த கொடுத்துருச்சு ஐயா.
ஐயோ ஐயோ அதால ஐயோ ஐயோ அம்மாடி அண்ணா, ஐயோ ஐயோ அங்க வாருடா அண்ணா, என் குடும்பமே போயிடுச்சுடா. ஐயோ தம்பி தம்பி என்ன பாரா, என்ன பாரா. ஐயோ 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 இப்படி பாக்குறக்காரா இருக்கே, இங்க பாருடா அண்ணா அண்ணா. ஐயோ அண்ணா, என் குடும்பமே போயிடுச்சுடா, எனக்கு நீ யாரா இருக்கா அண்ணா?
இங்க நடக்கிற கூட்டம் சகோதரர் மணியோட குடும்பம் தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்காக நடக்கிற இரங்கல் கூட்டம் இல்ல. ஜனங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அவங்க போட்ட பதவி பிச்சையை பயன்படுத்தி ஊரை கொள்ளையடிச்சு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு அந்த காசுல இந்த மில்ல வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு பல வருஷமா இங்க வேலை செய்யற நம்மள வீட்டுக்கு அனுப்புறாங்க. முதலாளிங்க தப்பு செஞ்சா பொறுப்புல இருக்கிறவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பொறுப்புல இருக்கிறவங்கள முதலாளியா இருந்தா யோ இவங்க எல்லாம் கும்பிடுற கைக்கு விலகு போடுவாங்க. இவங்க கிட்ட எல்லாம் கும்பிட்டு பிரயோஜனம் இல்ல. மூஞ்சி மேல குத்துறாதான் சரிப்பட்டு வரு. மனச போராடி சாகலாம் ஐயா, புரட்சியில சாகலாம், கேவலம் பிளேக் நோய் வந்து சாகலாம். ஆனா பட்டினி கிடந்து சாகிறது இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல பிறந்தா நான் கேவலமா நினைக்கிறேன். இன்னைக்கு மணியோட குடும்பம் தற்கொலை பண்ணிட்டு சேர்த்துது. அதே மாதிரி நாளைக்கு ஒவ்வொருத்தரோட குடும்பம் சாகும். அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்க சகிச்சுட்டு இருக்க முடியுமா? யோ பேசி பிரயோஜனம் இல்லையா? பொறுத்தது போது புறப்படுங்க.
இல்லைங்க, எல்லாரும் அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
தொழிலாளர் பிரதிநிதிகளை வர சொல்லுங்க. மிஸ்டர் கலிவரதன், நீங்க தொடர்ந்து நடத்துற வேலை நிறுத்த போராட்டத்தினால உற்பத்தியை முடக்கி முதலாளிகளை பணி வைக்கலான்னு பாக்குறீங்க. ஆனா உண்மையிலேயே உங்க போராட்டத்தினால பாதிக்கப்படுறதும் பட்டினி கிடக்கிறதும் ஏழை தொழிலாளிகளும் அவங்க குழந்தை குட்டிகளும் தான். அநியாயமா ஏன் உங்களை வறுமையில வாட விடுறீங்க?
அமைச்சர் வறுமையின் தத்துவத்தை பத்தி பேசுறீங்க. இதுல இருந்தே உங்களுக்கு தத்துவத்துல வறுமை இருக்கிறது நல்லா புரியுது.
கலிவர்தா, ரொம்ப அளக்காதையா. 3 மாசம் பட்டினி போட்டா என்னையா பண்ணுவீங்க? கல்ல கரைச்சு குடிப்பீங்களா? இல்ல மண்ணை தான் வறுத்து சாப்பிடுவீங்களா? தொழிலாளிகளை பத்தி என்கிட்ட பேசாத. அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க ஒரு குழந்தை மாதிரி.
வடிவேலு, நான் எரிஞ்ச கல்ல புடிச்சு என் மேலேயே எரியறியா? எந்த குழந்தை கதை? குழந்தை கதைனா நீங்க அன்னைக்கு ஒரு அந்த குழந்தை கதை இல்ல, இது வேற. தைரியமா இருங்க. இது வந்து திருவிழாவில் காணாம போய் ரிப்பன் கொடுத்தாலும் பலூன் கொடுத்தாலும் ஜவு முட்டாய் வாங்கி கொடுத்தாலும் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு எங்க அம்மா தான் வேணும்னு அழுதுத அந்த குழந்தையோட கதை. நீங்க வந்து குழந்தையோட கதையை மட்டும்தான் கேட்டீங்க, அம்மாவோட கதையை கேட்கல. இல்ல அம்மா என்ன பண்ணிருப்பா? சாமி கும்பிட உள்ள வந்திருப்பாளா? ஐயோ எனக்கு குழந்தை தான் வேணும் அப்படின்னு தேடல போயிருப்பா. அதே மாதிரி யாராவது சாமி கும்பிட கூப்பிட்டு இருந்தாலும் கூட என்னன்னு போய் சாமி கும்பிட்டு இருப்பா? ஆண்டவனே எனக்கு குழந்தைய எப்படியாச்சும் திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சாமி கும்பிட்டு இருப்பா. அதை விட்டு போட்டு அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு போய் அங்க அபிஷேகமா பண்ணிட்டு இருந்திருப்பா. இதை பாருங்க, முதலாளிகள் அம்மா மாதிரி நடந்துகிட்டாதான் தொழிலாளிகள் குழந்தைகள் மாதிரி இருக்க முடியும். நீங்க பாசத்தோட கன்னத்துல முத்தம் கொடுக்கிற அம்மாவா நடந்துக்கிறது இல்லையா? கால்ல சூடு வைக்கிற அரக்கிகள் மாதிரி எல்லாம் நடந்துக்கிறீங்க. உங்களை நம்பி நாங்க குழந்தைங்க மாதிரி வாயில விரல தூக்கி வச்சிட்டோம்னா யோ, இந்த பாப்பா கதை குழந்தை எல்லாம் என்கிட்ட விடாதயா. எங்களுக்கு ஏற்கனவே காது குத்திருக்க. சும்மா நீ பெரிய ஆள், எங்களுக்கு தெரியாதா?
இருங்க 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 இருங்க.
ஆமா
கலிவரதா, நீ புரியாம பேசிட்டு இருக்க. கம்பெனி ஏற்கனவே நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு. எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டா தொழிலாளிங்க கஷ்டப்படுவாங்களே என்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக ஏதோ ஓட்டிட்டு இருக்கோம். புண்ணாக்கு வித்தா கூட 4 காசு கிடைக்கும். அறிவு கெட்ட தன்மை பேசாத.
வடிவேலு, ஆட்குறைப்பு செய்யாம அத்தனை பேருக்கு நீங்க வேலை கொடுத்தா கூட வருஷத்துல 430 கோடி ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைக்குது. அதுக்கான இன்கம் டாக்ஸ் நீங்க கட்டி இருக்கீங்க. நாங்க புள்ளி விபரத்தோட தான் பேசுறோம். ஆட்குறைப்புங்கிற பேர்ல திடீர்னு 1500 தொழிலாளிகளை நீங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்க. அவங்க எல்லாம் பட்டினி கிடக்கும் போது நாங்க மட்டும் மாசா மாசம் சம்பளத்தை வாங்கிட்டு சிலுக்கு சட்டையை போட்டு சினிமாவுக்கு போயிட்டு இருக்க முடியுமா? அவங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இருந்த வேலையை விட்டுட்டு நாங்க பட்டினி கிடக்கிறோம். முதல்ல எங்களோட உயர்ந்த மனிதாபிமானத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ நம்மள மாதிரி ஒரு சராசரி மனுஷன் ஒரு 10 ரூபாய் கரண்ட் பில் பாக்கி இருக்குன்னு வச்சுங்களேன், கவர்மெண்ட்ல ஒரு நாள் பாப்பாங்க, 2 நாள் பாப்பாங்க, மூணாவது நாள் வந்து கட்டையை பிடிக்கிட்டு போயிருவாங்க. ஆனா உங்க மில்லுல கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் கரண்ட் பில் பாக்கி இருக்குது. ஏன் கவர்மெண்ட்ல கண்டுக்கல? மெதுவா கட்டுங்க, மாசம் மாசம் லட்ச ரூபாய் கட்டுங்க அப்படின்னு சொல்லுது. கட்டையை புடுங்கிட்டு போயிட்டா நீங்க மில்லு எடுத்து சாத்திருவீங்க, தொழிலாளிகள் பட்டினி கிடப்பாங்க. அதுக்காக எங்களுடைய வரி பணத்துல அரசாங்கம் உங்களுக்கு பண்ற சலுகைகளை நீங்களாம் நல்லா அனுபவிச்சுக்கிட்டு எங்களை வீதியில நிறுத்தினா நாங்கெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருப்போம். நலிஞ்சு போன ஆலைகளை எல்லாம் அரசாங்கமே எடுத்து நடத்தலாம்னு ஒரு சட்டம் இருக்குதுல்ல, அந்த சட்டத்தோட அடிப்படையில இவங்க மில்லுகளை எல்லாம் அரசாங்கமே எடுத்து நடத்துறதுக்கு சிபாரிசு பண்ணுங்க. அதை விட்டு போட்டு உங்க அப்பாவோட மில்லுங்கிறதுக்காக இந்த இழுக்கிறீங்களே.
எது ஃபேக்டரியை அரசாங்கம் எடுத்துக்குமா? இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? ஏயா, 600 கோடி 700 கோடின்னு இன்வெஸ்ட் பண்ணி ஃபேக்டரியை கட்டினது நாங்க. ஒரே கையெழுத்துல அரசாங்கம் எடுத்துக்குமா? நாங்க என்ன குடுமையை வச்சிருக்கோம்?
சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எப்படி மேடம் பொறுமையா இருக்க முடியும்? அவன் என்ன பேசிட்டு இருக்கான்? கலிவர்தன், நீ இங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வரல, கலவரம் பண்றதுக்காக நீ வந்திருக்க. இது பாரு, 8 1 ரூபா கூலி வாங்குறவனுக்கே நீ வந்து எடுபடி. நீயே இப்படி பேசுறன்னா கோடி கணக்குல இன்வெஸ்ட் பண்ண நாங்க எப்படி பேசணும்? இந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
பேச்சுவார்த்தைங்கிறது ரெண்டு தரப்பாரு கூடி பேசினதுக்கு அப்புறம் முடிவு பண்றது. நீங்க எல்லாம் வீட்லயே கூடி பேசினதுக்கு அப்புறம் ஒரு நாம்கே வாஸ்தே நம்மளை கூப்பிட்டு இருக்கீங்க. இது சரிப்பட்டு வர்றாரு.
மிஸ்டர் கலிவரதன், ஒரு நிமிஷம். அரசாங்கமே மதிச்சு உங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டு இருக்கு, அலட்சியப்படுத்திட்டு போறது அவ்வளவு நல்லா இல்ல.
5 வருஷம் தான் உங்க ஆயுசு, அதுக்குள்ள 500 தடவை வெளிநடப்பு பண்றீங்க. வெளியே எந்திரிச்சு போறது உள்ள எடுத்துட்டு வரதுமா ஏகப்பட்ட கலாட்டா. இது எங்க வாழ்க்கை பிரச்சனை. நாங்க வெளியே எந்திரிச்சு போக கூடாதா? நாங்க போராடியே தீர்வோம்.
ஆட்குறைப்பை ரத்து பண்ணிட்டு மறுபடியும் தொழிலாளிகளை வேலைக்கு சேர்த்தாதான் இந்த பிரச்சனை தீரும். முத கட்டமா குறைஞ்சபட்சம் பாதி தொழிலாளிகளையாவது வேலைக்கு எடுத்துக்கோங்க.
போராடுவோம், போராடுவோம், தொழிலாளர் ஒற்றுமை. போராடுவோம், போராடுவோம்.